கொஞ்சம் பின்னுக்கு நோக்கி.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினாட் பதினெட்டாம் தேதி இறுதி யுத்தத்திலே அழிக்கப்பட்ட மக்களையும், அதே போன்று முப்பது வருட கால கொடிய போரிலே அழிக்கப்பட்ட மக்களையும் நினைவு கூர்ந்து எங்களுடைய இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவை எங்களுடைய கட்சியின் சார்பாக இன்று ஈகை சுடர் ஏற்றி நாங்கள் எங்களுடைய துக்கத்தினையும் அதே நேரம் எங்களுடைய அஞ்சலிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நாங்கள் வருடா வருடம் இந்த நாளினை மிகுந்த உணர்வோடும் அளிக்கப்பட்ட அந்த மக்களுடைய நினைவுகளை தாங்கியும் நாங்கள் இந்த நினைவு தினத்தை நினைவு கூர்ந்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பதினஞ்சாவது ஆண்டு நினைவு தினம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த பதினைந்து ஆண்டுகளில் எந்த தேசிய இன ஒடுக்குமுறைக்கு எதிராக அன்று போராட்டங்கள் காலத்துக்கு காலம் இடம்பெற்று உச்சமாக முள்ளிவாய்க்காலிலே உச்சநிலையை அடைந்தது என்ற வரலாற்றிலே இதுவரை இந்த பதினைந்து ஆண்டுகளில் அதற்கான மாற்றோ அல்லது அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அரசியல் தீர்வோ இந்த நாட்டிலே இடம்பெறவில்லை. தொடர்ந்தும் பேரினவாத ஒடுக்குமுறை என்பது, சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறை என்பது புதிய புதிய வடிவங்களிலே இன்னும் நீடித்து வருவதைத்தான் இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் நினைவு கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த தேசிய இன ஒடுக்குமுறை, இலங்கையிலே உள்ள தேசிய இனங்கள் மத்தியில் தமிழ் தேசிய இனம் கடந்த காலத்தில் கடந்த எழுபத்தாறு ஆண்டு ஆண்டுகால பாராளுமன்ற ஆட்சி முறையிலும் அதன் பின்வந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையிலும் இந்த தேசிய இன ஒடுக்குமுறை என்பது வளர்ந்து வந்திருக்கிறதே தவிர அது எந்த வகையிலும் குறைபாடு அடைந்ததாகவோ அல்லது தீர்வு காணப்பட்டதாகவோ இல்லை என்பதை நாங்கள் இந்த வேளையிலே அரசியல் ரீதியிலே நினைவு கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன் இந்த நிலை தொடருகிறது என்பதுதான் இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியில், குறிப்பாக ஒடுக்கப்படுகின்ற தமிழ் தேசிய இனத்தின் மத்தியில் மாத்திரமல்ல, ஏனைய தேசிய இனங்களான முஸ்லீம் தேசிய இனத்தின் மத்தியிலும் அதே போன்று மலையக தமிழ் தேசிய இனத்தின் மத்தியிலும் ஒரு மிக பெரும் கேள்வியாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்களை முப்பது வருட யுத்தத்திலும் இறுதி முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலும் எங்களுடைய மதிப்பீட்டின்படி சுமார் ஐந்து லட்சம் வரையிலான மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் ஏக பெரும்பான்மையானோர் சாதாரண இந்த நாட்டின் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து வருகின்ற உழைக்கின்ற மக்கள் என்ற அந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், அன்றாட உழைப்பிலே ஈடுபட்டவர்கள் இன ரீதியான ஒடுக்குமுறைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு விதமான போராட்டங்களில் தங்களை ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். காரணம், அது வெறுமனே தமிழ் உணர்வு மாத்திரம் அல்ல, ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த அவர்களுடைய அந்த உழைக்கும் மக்களுடைய உணர்வு தான் அவர்களை அந்த போராட்டங்களில் ஈடுபட வைத்தது. எனவேதான் அந்த அத்தகைய உணர்வு மிக்க மக்களை சரியான ஒரு அரசியல் மார்க்கத்தில், சரியான ஒரு வெகுஜன மார்க்கத்தில் கொண்டு சென்றிருந்தால் இவ்வளவு அழிவுகளுக்கு பதிலாக ஒரு குறைந்தபட்ச அரசியல் தீர்வை தென்ன நாங்கள் பெற்றிருக்கலாம் என்ற ஒரு நிலையைத்தான் இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவிலே நாங்கள் மக்களோடு கலந்து பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவிலே நாங்கள் ஒரு புதிய பாதையை, ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது வெறுமனே தமிழர்கள் என்பது மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கிலே ஒடுக்கப்படுகின்ற தமிழ் தேசிய இனமும் அதேபோல முஸ்லீம் தேசிய இனமும் மலையகத்திலே பெருந்தோட்ட தொழில்துறையிலே இருநூறு வருடங்களாக வாழ்ந்து வருகின்ற மலையக தமிழ் தேசிய இனமும் ஒடுக்கப்படுகின்ற வெவ்வேறு தரங்களிலே வெவ்வேறு நிலைகளிலே ஒடுக்கப்பட்டாலும் அடிப்படையில் சிங்கள பௌத்த பேரினவாதமாகவும், இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் என்பது அந்நிய சக்திகளோடு இணைந்து நின்று கொண்டு அந்த அந்நிய சக்திகளுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக தேசிய இனங்களை உடைய உரிமைகளை மறுத்து அவர்களை மோத விடுவதன் மூலமாக பெரும்பான்மை சிங்கள மக்கள் மக்களுடைய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் திசை திருப்புவதற்காக எங்களுடைய எதிரிகள் அந்நியர்கள் அல்ல, நவகொலனித்துவம் அல்ல, அல்லது நவதாராள பொருளாதார கொள்கை அல்ல. அங்கே வாருங்கள், வடக்கிலே தமிழர்கள் தான் எங்களுடைய பிரதான எதிரி என்று காட்டுகிறார்கள். அதே போல மலையகத்திலே மலையக தமிழர்களுக்கு உரிமைகளையோ சம்பள உயர்வோ கொடுக்காமல் அவர்களை எதிரிகளாக காட்டுகிறார். முஸ்லிம்களை அந்நியர்கள் என்றும் அவர்கள் தங்களுடைய தொழில்களை எல்லாம் பறிக்கிறார்கள் என்ற மிக குறுகிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டிலேதான் பௌத்த சிங்கள பேரினவாத ஆளும் வர்க்க தலைமைகள் இந்த நாட்டின் உழைக்கின்ற மக்களையும் ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்களையும் பிழையான வழியிலே, தவறான அரசியல் வழியிலே கொண்டு செல்வதன் மூலமாக தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் காணுகின்றோம். இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவை நாங்கள் இங்கே கொண்டாடுகின்ற பொழுது, நினைவு கூறுகின்ற பொழுது, அந்த மக்களுடைய உயிர்களுக்கு பதில் சொல்லாத நிலைமையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் சரி, இன்றைக்கு சிறையிலே மெஞ்சிருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, சரியான ஒரு தீர்வை சொல்லக்கூடியதும் அடிப்படையில் ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வரக்கூடியதுமான ஒரு நிகழ்ச்சி நிலையை முன்வைக்காமல் அடுத்து ஆட்சி மாற்றத்துக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. எனவே இந்த நேரத்தில் எங்களுடைய கட்சி சொல்லக்கூடியது என்னவென்றால், ஒரு உண்மையாக தேசிய இன ஒடுக்குமுறைகளை எதிர்க்கக்கூடிய ஒரு நீண்ட தூர கொள்கைகளை எல்லா தமிழ் தரப்புகளையும் எல்லா தமிழ் மக்களையும், ஒடுக்கப்படுகின்ற தமிழ் மக்களை மாத்திரமல்ல, அவர்கள் மத்தியில் நேர்மையாக அந்த மக்களுக்கு சேவை செய்வோம் என்று நிற்கக்கூடிய சக்திகளை நாங்கள் அரவணைக்கிறோம். அவர்கள்தான் ஜனநாயக முற்போக்கு சக்திகளாக இருக்கிறார்கள். இந்த ஜனநாயக முற்போக்கு சக்திகளை தமிழர்கள் மத்தியில் நாங்கள் தேடி அவர்களையும் கண்டுபிடித்து ஒரு தூர நோக்குடைய பாதையிலே ஒரு வெகுஜன இயக்கமாக, வெகுஜன அணியாக நாங்கள் திரண்டு தமிழ் தேசிய இனத்தின் ஒடுக்குமுறையையும் அதே நேரம் நாட்டினுடைய பொருளாதார அடிமைத்தனங்களுக்கு எதிராகவும் நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு அரசியல் பயணத்திற்கான ஒரு ஆரம்பத்தை இந்த பதினைந்தாவது ஆண்டு நினைவிலே நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எல்லா தமிழ் தரப்புகளுக்கும் நேர்மையாக நீங்கள் தமிழ் மக்களுக்கு உங்களுடைய பாராளுமன்ற ஆசனங்களோ அல்லது பதவி பட்டங்களோ அல்லது மாகாண சபை அதிகாரங்களுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை தேசிய இன ஒடுக்குமுறையின் அடிப்படையிலே நீங்கள் வென்றெடுக்க தயாராக இருப்பீர்கள். ஆனால் அவர்களோடு நாங்கள் கைகோத்து முன் செல்ல தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் நாங்கள் இந்த நினைவு சுடரேற்று நிகழ்விலே நாங்கள் ஒரு அறைகூவலாக எங்களுடைய கட்சியின் சார்பாக முன்வைக்கிறோம் என்று கூறி இன்றைய நினைவு சுடரேற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தோழர்கள், நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய கட்சியின் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது.